அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் நான் உங்கள் மத்தியிலே ஒரு முக்கியமான ஒரு நபிமொழியை கொண்டு வந்துள்ளேன். இந்த நபிமொழி நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளில் மிகவும் முக்கியமான சில சிறப்புகளை எமக்கு குறிப்பிடுகின்றது. நாங்கள் ஏன் இது போன்ற நபிமொழிகளை படிக்க வேண்டும்? காரணம் என்ன? உண்மையாகவே ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரையில் சகோதரர்களே, எங்களால் முடிந்த அளவு என்னென்ன நன்மையான காரியங்கள் செய்ய இயலுமோ அவைகளை நாங்கள் செய்ய வேண்டும். இது போன்ற பயான் நிகழ்ச்சிகளை கேட்பது, வீட்டிலே குர்ஆன் கிளாஸுகளை நடத்துவது, வீட்டிலே எமது பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பது, அல்லது ஒரு ஹதீஸ் கிதாப்பை எடுத்து நாங்கள் பிள்ளைகளுக்கு வாசித்து காட்டுவது, அல்லது பிள்ளைகள் வாசிப்பதை நாங்கள் கேட்பது, சதகாக்கள் தான தர்மங்கள் வழங்குவது, நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, அண்டை வீட்டார் பாவங்கள் செய்து கொண்டிருந்தால், தோழர்கள் எமது குடும்பங்களில் பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அந்த பாவத்தை விட்டு தடுப்பது, அவர்களுக்கு நன்மையை சொல்லிக் கொடுப்பது, இது இப்போ இவ்வாறு தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் ஒரு பயிற்சியை எடுக்க வேண்டும். இந்த அடிப்படையிலே உங்களுக்கு நான் இன்றைய நாள் கொண்டு வந்த ஹதீஸ் என்ன என்று சொன்னால், இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறியதாக குறிப்பிடுகின்றார்கள், ஆதமுடைய மகன், அதாவது மனிதர்களுடைய அனைத்து அமல்களும் அது அவனுக்குரியதென அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். ஆனால் நோன்பை தவிர நோன்புக்கு நானே கூலி வழங்குகின்றேன் என அல்லாஹு தாலா கூறிவிட்டு, நோன்பானது ஜுன்னத்துன் ஒரு கேடயமாகும். உங்களில் யாராவது ஒரு ஆள் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்திலே அவர் என்ன செய்ய வேண்டாம்? கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம். அதே போன்று கூச்சலிட்டு சத்தமிட்டு கொண்டு மக்களை குழப்பி கொண்டு இருக்கவும் வேண்டாம். அதே போன்று உங்கள் யாராவது நோன்பாளியாக இருந்தால் அவருடன் யாராவது தேவையில்லாமல் பேசுவதற்கு, அல்லது யாராவது அவருக்கு ஏசினால் தேவையில்லாமல் பேசினால், அல்லது சண்டை சச்சரவுக்கு வந்தால், நான் நோன்பாளி அப்பா, என்னுடன் நீங்கள் சண்டை சச்சரவுக்கு வர வேண்டாம் என்று கூறுங்கள் என ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ் மீது ஆணையாக என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியம் செய்துவிட்டு சொன்னார்கள், நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்கின்றதல்லவா, அத்யபு இந்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க், கஸ்தூரியுடைய வாசனத்தை விட அல்லாஹுடத்திலே மிகவும் நறுமணம் மிகவும் சிறப்பானது என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு சொன்னார்கள். நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. முதலாவது, இதா அவனை எப்போ இதா அஃப்தர ஃபரிஹபி ஃபித்ரிஹி, அதாவது அவன் நோன்பை திறக்கக்கூடிய நேரத்தில். அடுத்தது வ இதா லகிய ரப்பஹு, அவன் இறைவனை சந்திக்கக்கூடிய நேரத்தில் இரண்டாவது சந்தோஷம். இந்த ஹதீஸை நீங்கள் பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஆரம்பத்தில் சொல்கிறாங்க, அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், ஒரு ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா அமற்குரிய கூலியும் அவனுக்குத்தான், நோன்பை தவிர என அல்லாஹ் சொல்லிவிட்டு நோன்பை தனக்குரியதாக்கி கொள்கின்றான். அதுக்கு இஸ்பெஷலாக அல்லாஹ் நன்மை வழங்குகின்றான். அதனுடைய நன்மை அல்லாஹ் சொல்லவே இல்லை, திறந்து விட்டுட்டான் நன்மையை. பொதுவாக நாங்கள் யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கிறதாக இருந்தால் நாங்கள் சொல்லாமல் ஒரு கிஃப்டை கொடுப்போம், அது பெரிய கிஃப்டாக இருக்கும். அது போன்றுதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்புக்குரிய நன்மையை அல்லாஹ் சொல்லவில்லை, அதுக்கு விசேஷமான நன்மையை வைத்திருக்கின்றான் என்பது இதன் மூலமாக எமக்கு விளங்குது. காரணம் என்ன? இந்த நோன்புக்கு நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நோன்பு எனக்குரியதன் அல்லாஹ் சொல்லுகின்றான். அதை அல்லாஹு தாலா தனக்குரியதாக ஆக்கிக் கொள்கின்றான் என்று சொன்னால் நீங்கள் குர்ஆனில் பார்க்கலாம். அல்லாஹு தாலா இந்த பள்ளிவாசல்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா அல்லாஹ் நாங்கள் பொதுவாக அல்லாஹுடைய பள்ளிவாசல், அல்லாஹ்வை நாங்கள் வணங்குறதுக்காக வேண்டி ஒதுக்கிய பள்ளிவாயல்கள். ஆனால் அல்லாஹு தாலா இந்த காபத்துல்லா இருக்குது இல்லையா, அதுவும் ஒரு பள்ளிவாயல் தான், அதுவும் ஒரு பள்ளிவாயல் தான். ஆனால் அதை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது கா அதாவது பைத்துல்லா, அல்லாஹுடைய வீடு என அல்லாஹ் குறிப்பாக சொல்லுகின்றான். அதுக்கு விசேஷத்தன்மை இருப்பதை போன்று. அதே போன்று அல்லாஹு தாலா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒட்டகத்தை சொல்லும் பொழுது நாக்கத்துல்லா, அல்லாஹுடைய ஒட்டகம் என அல்லாஹ் சொல்லுகின்றான். காரணம் அதுக்கு விசேஷத்தன்மை இருப்பதனால. இதே போல தான் நோன்பு, நோன்புக்கு ஒரு விசேஷத்தன்மை இருப்பதனால அல்லாஹு தாலா அதுக்கென்று நான் பிரத்யேகமாக நன்மைகள் வழங்குகின்றேன் அல்லாஹ் என்று அல்லாஹ் அதை அவனுக்குரியதாக ஆக்கி கொண்டான் என்பதில் நோன்பு விசேஷ உள்ள ஒரு இபாதத் என்பது எமக்கு தெளிவாக விளங்குகின்றது. அது மாத்திரமல்லாமல் சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு என்பது ஒரு மனிதன் அவன் நோன்பு பிடிக்கக்கூடிய நேரத்திலே ஒரு நோன்பு, அது அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு கேடயம் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கேடயம் என்று சொன்னால் அர்த்தம் என்ன? யுத்தத்துக்கு செல்லும் பொழுது எதிரிகளுடைய தாக்குதல் எம்மை அடையாமல் இருப்பதற்காக வேண்டி நாங்கள் இரும்பாலான ஒரு ஆயுதத்தை கையில் வைத்துக் கொள்வோம், அதுக்கு நாங்கள் கேடயம் என சொல்லுவோம். இந்த கேடயம் என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்த வகையில் அவன் பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். அவன் பாவ பாவங்கள் செய்யாமல், அதே போன்று கெட்ட வார்த்தைகள் பேசாமல், மக்களை குழப்பக்கூடிய அம்சங்களை பேசாமல் இருப்பதுதான் கேடயம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளி, அவன் வாயை பேணிக் கொள்ள வேண்டும். தீமைகள் பாவங்கள் செய்வதை விட்டும் அவன் கெட்ட பேச்சுகளை விட்டும் பேசாமல் இருப்பதற்கு இந்த நோன்பு காரணம். நோன்பை நீ ஒரு கேடயமாக எடுத்துக்கொள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் எப்பொழுதும் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்திலே கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. இதுதான் நாங்கள் நோன்பின் மூலமாக எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அதே போன்றுதான் சகோதரர்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹு தாலாவிடத்திலே அதாவது கஸ்தூரியை விட மிகவும் சிறந்ததென சொன்னார்கள் நபி அவர்கள். அப்போ உண்மையாகவே நாங்கள் அனைவரும் நறுமணம் பூசுவதற்கு மிகவும் விருப்பப்படுவோம். நறுமணம் பூசிவிட்டு யாரெல்லாம் வருகிறார் அவர்களுடன் நாங்கள் நேசம் கொள்வோம். ஆனால் அல் இந்த உலகத்திலே மிகவும் நறுமணங்களில் மிகவும் சிறந்தது கஸ்தூரி. அல்லாஹ்விடத்திலே மனிதனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை இருக்கின்றது அல்லவா, இதை நாங்கள் யாரும் விரும்ப மாட்டோம். ஆனால் அது அல்லாஹுக்கென்று வரும் பொழுது அது அல்லாஹு தாலா எங்கே கொண்டு வந்து வைக்கிறான் தெரியுமா? அதை அது கஸ்தூரியை விட மிகவும் சிறந்தது என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்விடத்திலே. அதே போன்றுதான் சகோதரர்களே, ஒரு நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம் இருக்குது. என்ன ரெண்டு சந்தோஷம்? உண்டாவன் நோன்பை திறக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் சந்தோஷம். அதே போன்று அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரத்திலே அவனுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம். முதலாவது சந்தோஷம் என்ன தெரியுமா? ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்ரிஹி. அவன் நோன்பை திறக்கக்கூடிய நேரத்தில் எவ்வாறு சந்தோஷப்படுகின்றான்? அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய நாள் நான் நோன்பை பிடித்தேன், இன்றைய நாள் நான் நோன்பை பிடித்திருக்கின்றேன். இப்படி தான் நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். இன்றைய நாள் அல்ஹம்துலில்லாஹ் நன்மையான காரியங்களை செய்தேன், இரவு நேரத்திலே நான் என்ன செய்தேன், வணங்கினேன் அல்லாஹுவை, இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த சந்தோஷம். அதே போன்று அவன் உண்ணக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலா எனக்கு தந்த இந்த ரிஸ்க்கு, நோன்பு திறக்கின்றான். அதே போன்று அவன் ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் நோன்புடைய நேரத்தில் நோன்பு திறந்ததன் பிறகு ஹலாலாக்கப்படுகின்றது. உண்ணுவது, பருகுவது, மனைவியுடன் ஒன்று சேர்வது, இது போன்ற விடயங்கள் அவனுக்கு ஹலாலாக்கப்படுகின்றது. இதன் மூலமாக அவனுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. இரண்டாவது சந்தோஷம்தான் அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷம். அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரத்திலே நோன்பாளிகளுக்கு நல்லா பாபுர் ரையான், ரையான் எனும் கதவு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதில் நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவார்கள், அவர்களை தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்ததன் பிறகு அந்த கதவு அடைக்கப்பட்டுவிடும், அந்த கதவால் வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். சுபஹானல்லாஹ். பாருங்கள் சகோதரர்களே, இதுதான் நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்க வேண்டும். நாங்கள் நோன்பை திறந்தால் அதிகமாக உண்டுவிட்டு தூங்குவது, தராவீஹ் தொழாமல் இருப்பது, கியாமுலைலுக்கு போகாமல் இருப்பது, நோன்புடைய காலத்தில் தான் எமக்கு எல்லா கஷ்டங்களும் வருவதென நாங்கள் சிந்தித்து நோன்பை வீணடித்து விடக்கூடாது. நோன்பில் கஷ்டம்தான் இருந்தாலும் எம்மை விட கஷ்டப்பட்டவர்கள் சஹாபாக்கள். நோன்புடன் தான் வியாபாரம் செய்தார்கள். அந்த கடுமையான வெயிலில் அவர்கள் பாடுபட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். இந்த நோன்பை பிடித்து கொண்டு தான் யுத்தம் கூட செய்ய போனார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அப்படியாப்பட்ட கஷ்டங்களை எமக்கு எமக்கு தரவில்லை. அல்லாஹு தாலா எம அந்த கஷ்டங்கள் அந்த சஹாபாக்கள் பட்டார்கள். அதன் மூலமாக நாங்கள் படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு மூமினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். எனவே நோன்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் இயன்ற அளவு என்னென்ன நன்மையான காரியங்கள் எமக்கு செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய வேண்டும். குர்ஆன் ஓத முடியுமா அதை ஓதுவது, அது ஓத முடியவில்லையா திக்ர் செய்வது, அதை முடியவில்லையா நாங்கள் கியாமுலைல் தொழுவது, கியாமுலைல் தொழுவதிலே நாங்கள் பொடுபோக்காக இருந்தால் நன்மையான காரியங்களை மக்களுக்கு செய்வது, சதகாக்கள் கொடுப்பது, இவ்வாறு என நாங்கள் நன்மைகளை ஒன்றன் பின் ஒன்றாக செய்வதற்கு நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு பயிற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே பயிற்சி தான் அதாவது எங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் பிரயோசனமாக அமையும். எனவே சகோதரர்களே, எவைகளை கேட்டோமோ அவைகளின் படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை அதன் நன்மைகள் பொருந்திய அந்த நல்ல அமட்களை செய்யக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.